நமஸ்காரம். SIVARUDHRAA CHANNEL நேயர்களுக்கு வேங்கடம் ராம்நாராயண் அன்பு கலந்த வணக்கங்கள். எதிர்வரக்கூடிய குரோதி வருடம் வைகாசி மாதம் இரண்டாயிரத்தி இருபத்தி நான்கு பதினான்கு ஐந்து இரண்டாயிரத்தி இருபத்தி நாலில் ஆயில்ய நட்சத்திரத்தில் கடக ராசியில் மாலை ஆறு இருபத்தி ரெண்டு மணிக்கு பிறக்கக்கூடிய இந்த வைகாசி மாதம் என்றென்றும் மாற்றத்தை நினைத்துக் கொண்டிருக்கக்கூடிய, நல்லதையே நினைத்துக் கொண்டிருக்கக்கூடிய கன்னிராசி அன்பர்களுக்கு எப்படி இருக்கும்? நமக்கு எந்த விதமான சங்கடத்தையும் தரக்கூடியதாக இது அமைந்ததில்லை. ஏன்னால் ஆறுங்க ஆறாம் வீட்டில் இருக்கக்கூடிய சனி, ஏழாம் வீட்டில் செவ்வாயோடு சேர்ந்த ராகு, எட்டில் அந்த செவ்வாயினுடைய வீட்டில் சுக்கிரன் புதன், எட்டாம் வீட்டில் இருந்த சூரியனும் குருவும் ஒன்பதாம் வீட்டிற்கு வருகிறார்கள். அந்த வீடு சுக்கிரனுடைய வீடு. சுக்கிரனுடைய வீட்டுக்கு சூரியனும் புதனும் வருவது என்பது ஏற்றத்தை தரக்கூடியதாக, ஒன்பதாம் வீட்டிற்கு சுக்கிரன் இருந்த அந்த வீட்டிற்கு சுக்கிரனுடைய வீட்டிற்கு சூரியனும் புதனும் வருவது, நம்முடைய மூன்றாம் இடத்தை பார்ப்பது, அது மட்டுமல்லாமல் குருவினுடைய பார்வை நமக்கு ஐந்தாம் பார்வையாக நம்முடைய கன்னிராசிக்கு விழுவது மிக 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 மேன்மையை தரக்கூடியதாக இந்த மாதம் அமைந்திருக்கிறது. போன மாதம் எடுத்த முடிவுகள் அனைத்தும் இந்த மாதம் நல்லது என்று நாம் நினைக்கும் வண்ணம் அமைந்திருக்கிறது. போன மாதம் நாம் ஏதாவது ஒரு செலவு பண்ணணும் அப்படின்னு நினச்சி இந்த செலவு பண்ணிட்டோம்னா, செலவு பண்ணச்சே நமக்கு தோணும், ஐயோ இது கொஞ்சம் அதிகமாக இருக்கே, இந்த செலவு குறைச்சிக்கலாமா அப்படின்னு. தேவையில்லை. அந்த செலவுகள் நல்லதுக்கே என்பது நாம் தற்போது எடுக்கக்கூடிய, நாம் இருக்கக்கூடிய நிலைமை நமக்கு நன்றாக தெரியும். அதனால் கவலைப்பட வேண்டாம். சின்ன சின்ன செலவுகள் வந்தாலுமே எதிர்வரக்கூடிய இந்த மாதத்திலும் சின்ன சின்ன செலவுகள் வரத்தான் செய்யும். ஏன்னா பத்தாம் வீடு சுக்கிரனுடைய வீடு, சாரி புதனுடைய வீடு. அந்த புதன் நமக்கு ஒன்பதாம் வீட்டில் எட்டை எட்டில் சுக்கிரனோடு புதன் சேர்ந்திருக்கிறார். செவ்வாயுடைய வீடு, அந்த வீடு தனக்கு பன்னிரெண்டாம் இடத்தில் செவ்வாய் இருக்கிறார் ராகுவோடு. இதையெல்லாம் பார்க்கும்போது பிசினஸில் இருப்பவர்களுக்கும் சரி, சாதாரணமாக ஒரு தொழில் ஆரம்பிப்பவர்களுக்கு அல்லது இரண்டு அந்த தொழிலை விஸ்தரிப்பவர்கள் கொஞ்சம் யோஜனை செய்து நிதானமாக செய்வது என்பது மிகவும் நல்லது. எஸ்பெஷலி ஹோல்சேல் பிசினஸ் செய்பவர்களுக்கு அவசரப்பட வேண்டாம். ஒரு டீலை முடிக்கிறதுக்கு முன்னாடி ஒரு தரத்துக்கு பத்தாயிரம் யோஜனை பண்ணிட்டு கையெழுத்து போடுறது அப்படிங்கிறது மிக மிக நல்லது. புதனுடைய வீடு புதன் எட்டாம் இடத்தில் இருக்கிறதுனால சுக்கிரனோடு சேர்ந்து இருக்கிறதுனால நமக்கு லாபங்கள் வரக்கும். அந்த லாபங்கள் இப்போ வராது, ஓரிரு மாதங்கள் கழித்து நமக்கு லாபங்கள் வரக்கூடும். உதாரணத்துக்கு நம்ம லோன் வாங்குறோம், ஒரு பேங்க்கில் போய் லோன் வாங்குறோம்னா அந்த லோன் நாம இன்னைக்கு சைன் பண்ணாலும் மேபி ஒரு பத்து நாள் ஆகலாம், பதினஞ்சு நாள் ஆகலாம் லோன் ரிலீஸ் பண்ணுறதுக்கு. அந்த லோன் படிப்படியாக ரிலீஸ் பண்ணுறதுனால இன்னைக்கு நமக்கு அதனுடைய இம்பேக்ட் இல்லைனாலும் நிச்சயமாக நாம் வாங்கக்கூடிய வீட்டிற்கோ அல்லது ஃப்ளாட்டிற்கோ அந்த லோன் அடுத்த மூணு மாதத்திற்குள் வந்து சேரும். அதனால் நமக்கு இம்ப்ரூவ்மெண்ட் தான் இருக்கும். தற்போது தேக்கம் இருக்குது அப்படின்னு நாம் நினைச்சாலுமே நிச்சயமாக எதிர்வரக்கூடிய மாதங்கள் அதனால் நமக்கு நன்மையை தரக்கூடிய மாதங்களாகத்தான் அமைந்திருக்கும். அதுவும் கன்னிராசிக்காரர்களுக்கு எஸ்பெஷலி வெளிநாடு செல்லணும் அப்படின்னு யாராவது நினச்சா ஏழாம் வீட்டில் ராகு செவ்வாய் சேர்ந்து இருக்கக்கூடியது, அதுவும் மீனத்தில் ராகு இருக்கிறதுனால நம்முடைய கன்னியிலே கேது இருக்கிறதுனால ஏழு எட்டு ஒன்பதில் சூரியனும் குருவும் இருக்கிறதுனால நிச்சயமாக அதற்காக ட்ரை பண்ணலாம். வெளிநாடு செல்பவர்களுக்கும் அது படிப்பதற்காக இருந்தாலும் சரி, வேலை நிமித்தமாக இருந்தாலும் சரி, அல்லது பெரிய பெரிய ஐடி கம்பெனியிலிருந்து டிரான்ஸ்ஃபர் வாங்கி செல்வதாக இருந்தாலும் அதற்கான நமக்கு சாதகமாக அமையக்கூடிய சாத்தியக்கூறுகள் நிச்சயமாக எதிர்வரக்கூடிய இந்த மாதம் வைகாசி மாதம் நமக்கு அருமையாக அமைந்திருக்கிறது. சில சில சந்தர்ப்பங்களில் இப்போ சினிமா அந்த திரைத்துறையில் இருப்பவர்களுக்கு கொஞ்சம் அப்படியே கொஞ்சம் பெண்டிங், அதாவது தழைந்து போகக்கூடிய சந்தர்ப்பமாகத்தான் இருக்கிறது. நாம் கொஞ்சம் எதிர்பார்த்த இடத்திலிருந்து எதிர்பார்த்த விளைவுகள் நமக்கு வரல, நல்லது நமக்கு காதில் விழுந்தாலும் கொஞ்சம் பொறுமையாக இருப்போம். நிச்சயமாக எதிர்காலம் நமக்கு நன்மையாக அமையும். செலவினங்களை பற்றி கவலைப்பட வேண்டாம். சின்ன சின்ன செலவுகள், மருத்துவ செலவுகள் வரத்தான் செய்யும். அந்த செலவுகளை நாம் பிளான் பண்ணி எதிர்கொள்ளக்கூடியது என்பது மிகவும் நல்லது.